டிவிஎஸ் ஜெஸ்ட் க்ளோஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி இன்ஜின் சிசி நூற்றி ஒம்பது புள்ளி ஏழு சிசி வருதுங்க. மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி மூணு கிலோ வருது. சீட் ஹைட்டு வந்து எழுநூற்றி அறுபது எம்எம் வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அஞ்சு லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பவர் வந்து ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்று பிஹெச்பிங்க. இன்ஜின் டைப் வந்து single cylinder four stroke air cooled spark ignition சிஸ்டம்ங்க. Tyre size வந்து ஃப்ரண்ட்டு வந்து தொண்ணூறு பார் நூறு மைனஸ் பத்துங்க, டியூப்லெஸ் டயருங்க. ரியர் வந்து தொண்ணூறு பார் தொண்ணூறு மைனஸ் பத்துங்க. சஸ்பென்ஸ் வந்து ஃப்ரண்ட்டு வந்து டெலிஸ்கோபிக்ங்க, ரியர் வந்து டபுள் ரேட்டட் ஹைட்ராலிக் மோனோ ஷாக்ஸுங்க. வீல் பேஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது எம்எம் வருதுங்க. நீங்கள் டிவிஎஸ் ஜெஸ்ட் க்ளோஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வண்டி ரேட்டுங்க எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. ரெண்டும் சேர்த்து டோட்டல் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. நீங்கள் டிவிஎஸ் ஜெஸ்ட் க்ளோஸ் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி எடுக்கணும்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட சேர்த்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.